Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் தற்போது நிலவும் அதீத வெப்பநிலை அடுத்து எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும், அடுத்த சுற்று மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் எப்போது, கோடை மழை தமிழகத்தில் எப்போது தீவிரமடையும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்தில் அதிகபட்சமாக பதிவான வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சேலத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ், வேலூர் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், ஈரோடு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ், சென்னை மீனம்பாக்கம் முப்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ், கரூர் பரமத்தி தருமபுரி போன்ற பகுதிகளில் தலா முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியிலும் மழைப்பொழிவு பதிவாகவில்லை. தமிழகத்தில் இன்று முதல், அதாவது மார்ச் முப்பது முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு, அதாவது மார்ச் முப்பது, ஏப்ரல் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகள்ல தமிழகத்தில் பொதுவாக வானம் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான நிலையும், பகல் நேர வெப்பநிலை கடலோர மாவட்டங்கள்ல முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், கரூர், பரமத்தி, மதுரை, சேலம், தருமபுரி, ஈரோடு போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வறண்ட வானிலையே நிலவும். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல லேசான மழை பதிவாகலாம். குறிப்பிடும் அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகள் இல்ல. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸும், உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸும், வேலூர், திருப்பத்தூர், கரூர், பரமத்தி, மதுரை, சேலம், தருமபுரி, ஈரோடு போன்ற உள் மாவட்டங்கள் மேற்கு பகுதிகளில் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவையும் எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவு இன்றி வறண்ட வானிலையே தொடரும். இந்த சூழல்ல ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக கோடை வெப்பச்சலன மழை மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே நம்ம மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இது கோடை மழை என்பதன் காரணமாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். முற்பகல் பிற்பகல் நேரத்துல கடலோர பகுதிகளிலையும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா போன்ற பகுதிகளிலையும் இந்த கோடை மழை ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக பரவலாவதற்கும் தீவிரமடைவதற்கும் சாதக சூழல் காணப்படுது.
இந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு ஏப்ரல் ஆறாம் தேதி வாக்கில் அந்தமானை ஒட்டிய கடல் பகுதியில் உருவாகக்கூடிய புதிய காற்று சுழற்சியின் விளைவாக சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்துல கோடை மழையின் மூன்றாவது சுற்று மழைப்பொழிவு தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது கோடை மழை என்பதன் காரணமா மாவட்டத்துல பரவலாக அனைத்து இடங்கள்லையும் ஒரே நேரத்துல மழை பதிவாகாது. அதே போல வெயிலும் இருக்கும், வெப்பமும் இருக்கும், மாலை இரவு இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் இருக்கும். இந்த சூழல் தான் இருக்கும். ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் பரவலாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா தற்போது அதிக வெப்பநிலையை சந்தித்து வரும் உள் மாவட்டங்கள், அதாவது திரு ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், த ஈரோடு, நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திருப்பூர், விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த வெப்பச்சலன இடிமழை ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பரவலாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய அடுத்த பதிவுல எந்தெந்த நாட்கள்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள், எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். ஒட்டுமொத்தமாக அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகல் நேரத்துல வெப்பமான சூழலும் வறண்ட வானிலையும் நிலவும். ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை தொடங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரையிலான இருவார காலகட்டத்திற்கு தமிழகத்தில் மழைப்பொழிவு பரவலாக கோடை மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோடை மழை எனும் பட்சத்துல பகல்ல வெயில் இருக்கும், வெப்பம் இருக்கும். ஒரு இடத்துல மழை பெய்தால் அடுத்த இடத்துல நல்ல வெயில் இருக்கும். ஸோ பரவலா மழைக்காலத்துல இருக்கிறது போன்ற ஒரு மழைக்காலத்தை எதிர்பார்க்க வேண்டாம். இது கோடை மழை என்பதை புரிந்து அதற்கு தகுந்த மாதிரி முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோடை மழை விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.